இங்க பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு அவளோட கணவர் வேலை பாக்குற இடத்துக்கு ரொம்ப ஆசை ஆசையா சமையல் பண்ணி எடுத்துக்கிட்டு வரா. அப்போ அங்க நின்ற செக்யூரிட்டி கிட்ட இந்த பொண்ணு சொல்றா, என்னோட கணவர் உள்ள வேலை பாக்குறாரு, நான் அவருக்கு சாப்பாடு கொடுக்கணும், என்ன உள்ள விடுங்க அப்படின்னு சொல்றா. அப்போ அந்த செக்யூரிட்டியும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கிட்ட சொல்றாரு, அப்படியெல்லாம் உள்ள விட முடியாது மேடம், உங்க கணவர் வெளியே போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ வெளியே போன அந்த பொண்ணோட கணவரும் வராரு. அப்படி வந்த அந்த பொண்ணோட கணவரும் அந்த பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு எதுக்காக நீ இங்க வேலை பாக்குற இடத்துக்கு வார அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு பிடிச்ச சமையல் பண்ண அதான் எடுத்துக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. இதை கேட்ட அந்த கணவரும் பாத்தீங்கன்னா நான் உங்ககிட்ட சாப்பாடு கேட்டேன்னா எதுக்காக என்னோட ஆபீஸுக்கு வந்து என்ன அசிங்கப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு யாராவது பாக்குறதுக்கு முன்னாடி இங்க இருந்து மரியாதையா போ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து துரத்தி விடுறாரு. அப்படி வீட்டுக்கு வந்த இந்த பொண்ணு கணவர் திட்டுன நினைச்சு அழுதுகிட்டு உட்காந்துருக்கா. அப்போ வேலை முடிச்சு வீட்டுக்கு வந்த அந்த பொண்ணோட கணவர் அந்த பொண்ணு கிட்ட வந்து சொல்றாரு, உன்னோட வாழ்றதுக்கு பார்க்க நான் செத்து போலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை கேட்ட அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் பேசாதீங்க, சத்தியமா இனிமே நான் உங்களோட ஆபீஸுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே சொல்றா. இந்த பையனும் பாத்தீங்கன்னா என்ன சொல்றான்னா, நான் வேலை பாக்குற ஆபீஸ்லயே தங்கிக்கிறேன், இனிமே இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறான். அப்படி உள்ள போன அந்த பையனும் அவனோட துணிகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே வரான். இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அவனோட கையை பிடிச்சிக்கிட்டு அழுகுறா. என்ன மன்னிச்சுக்கங்க, இனிமே நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், என்ன தனியா விட்டுட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி அழுகுறா. அந்த பையனும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட கையை தட்டி விட்டு அங்கிருந்து கிளம்பி போறான். அப்படியே இந்த பொண்ணு கணவர் விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி வேதனையில அழுதுகிட்டு இருக்கா. அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு அந்த பையன் வேலை பார்த்த அதே ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு ரோட்ல நடந்து வரா. அப்ப அந்த பொண்ணோட கணவர் வந்து ரோட்ல நின்ற ரெண்டு பசங்க கிட்ட சாப்பிடுறதுக்கு பணம் கேட்கிறாரு. அப்ப அந்த பசங்க அந்த பையனை பார்த்து சொல்றாங்க, உனக்கு ரெண்டு காலும் கையும் நல்லா தானே இருக்கு, போயிட்டு பிச்சை எடுத்து சாப்பிடுறா அப்படின்னு சொல்லி துரத்தி விடுறாங்க. இதை பார்த்து இந்த பொண்ணும் பாத்தீங்கன்னா அவளோட கணவர்கிட்ட போயிட்டு கேக்குறா, அன்னைக்கு பெரிய இவன் மாதிரி பேசிட்டு என்ன தனியா விட்டுட்டு போனேன், இன்னைக்கு ரோட்ல இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறா. அப்ப அந்த பையனை பாத்தீங்கன்னா உனக்கு செஞ்ச பாவத்துக்கு கடவுள் கொடுத்த தண்டனை, அது மட்டும் இல்ல என்னோட ஆபீஸ்லயே என்ன வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, எனக்கு இருக்க வீடும் இல்ல கையில பணமும் இல்ல, என்ன வந்து மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பார்த்து அழுகுறான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு அந்த பையனை பார்த்து சொல்றா, நீ என்ன அன்னைக்கு தனியா விட்டுட்டு போன மாதிரி நானும் உன்னை ரோட்ல விட்டுட்டு போனா உனக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கையை பிடிச்சி அவளோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.